வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 24 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாலை 2:30 ஆய்வறிக்கை தொகுக்கப்பட்டு அதிகாலை 4:30 பதிவு செய்கிறேன். வானிலை அமைப்பு: மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் இலங்கையோட தென்கிழக்கு பகுதி, அதாவது இலங்கையோட தெற்கு, தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டியுள்ள மன்னார் வளைகுடா பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிக்கிறது. அதோடு இணைந்த வளிமண்டல சுழற்சியும் நீடிக்கிறது. அதாவது இலங்கைக்கு கிழக்கு புறம், அதாவது எல்லாமே இலங்கை ஒட்டித்தான். இலங்கைக்கு கிழக்கு புறம், தென்கிழக்கு புறம், இலங்கைக்கு தென்கிழக்கு புறம், தெற்கு புறம், தென்மேற்கு புறம், மன்னார் வளைகுடா வரைக்கும் நீடித்திருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை. இருவேறு காற்று சுழற்சிகள் உயர்ந்து நிற்கிறது. அது மன்னார் வளைகுடாவில் ஒன்றும் இலங்கைக்கு தென்கிழக்கு புறத்தில் ஒன்றும். இவை இன்றைக்கு வலிமையாக சுழன்று கொண்டிருக்கிற காரணத்தினாலே கிழக்கு வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் தரையேற்றுகிறது. இதனால கடுமையான மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரியலூர், பெரம்பலூர், அதாவது நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், கடலூர், அரியலூர், பெரம்பலூர் இந்த மாவட்டங்களுக்கு தான் இப்போ அதிகமாக மழை பொழிந்து கொண்டிருக்கு. புதுக்கோட்டையும் சேர்த்துக்கலாம். இதை விட அதாவது இங்கு தான் நிறைய மழை இப்பொழுது பெய்து கொண்டிருக்கு. தென் மாவட்டங்களை விட நிகழ்வு எங்கே இருக்கிறதோ அதை விட அதற்கு வடக்கு புறம் தான் நிறைய மழை தரும். கடிகார சுற்றிற்கு எதிர் திசையில் சுழலக்கூடிய காற்று டெல்டா மாவட்டங்களில் இப்போ அதிகமாக மழை பொழிந்து கொண்டிருக்கு. கடலூர்லையும், கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தம சோழ மங்கலம் 152 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இது எல்லாமே நேற்றைக்கு இரவும் பெய்த மழை தான். ஆனால் இன்னும் மழை தொடர்கிறது. இன்னும் காலை 8:30 மணிக்கு எடுக்கும்போது இன்னும் கூடும். கடலூர் மாவட்டம் வட கிருஷ்ணாபுரம் 120 மில்லிமீட்டர். கடலூர் மாவட்டம் கீரப்பாளையம் 145 மில்லிமீட்டர். கடலூர் மாவட்டம் ஒரத்தூர் 148 மில்லிமீட்டர் பெய்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் கீழக்குறிச்சி, அதாவது மதுக்கூருக்கு அருகில் இருக்கக்கூடிய கீழக்குறிச்சி 121 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி 140 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மழை தொடர்கிறது. இது 4:30 மணிக்கு எடுக்கப்பட்ட அளவு. இது மழை தொடர்கிறது.
ஆக திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிக்கு 140 மில்லிமீட்டர் மழை. நாகப்பட்டினம் மாவட்டம் நாகப்பட்டினத்தில் 138 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் நிறைய மழை பொழிவுகள் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் நிறைய இடங்கள்ல பதிவாகியிருக்கு. தென் மாவட்டங்கள்ல மழை. இப்ப மழை இல்லாத இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த புதுச்சேரியிலேருந்து வடகடலோரத்தில் கொஞ்சம் குறைவான மழை. புதுச்சேரிக்கு வடக்கே, விழுப்புரத்துக்கு வடக்கே குறைவு. ஆனால் இருந்தாலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தின் தெற்கு பகுதியிலையும் புதுச்சேரியிலையும் மழை இருக்கு. ஆனால் செங்கல்பட்டு மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் ரொம்ப குறைவான மழை பொழிஞ்சிருக்கு. இதை விட உள்ள போனீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வடக்கு பகுதியில் ரொம்ப குறைவான மழை தான், ரொம்ப தூறல் சாரல் தான் மழை. கிருஷ்ணகிரி, தருமபுரிலையும் குறைவான மழை பொழிந்திருக்கு. இது நாம எதிர்பார்த்த ஒன்று தான். சேலம் மாவட்டம், அதே போல தலைவாசல், ஆத்தூர் இதெல்லாமே நல்ல மழை தொடர்கிறது. அங்கேயும் 5-6 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. தம்மம்பட்டி, பெரியேரியும் மழை பொழிந்திருக்கிறது. இதெல்லாம் ரொம்ப வறட்சியான பகுதி பெரியேரி, அங்கேயும் மழை பொழிந்திருக்கிறது. அப்படியே தலைவாசல், சின்ன சேலம்லாம் நல்ல கனமழை, அங்கும் 5 சென்டிமீட்டர் இருந்து 8 சென்டிமீட்டர் வரை மழை பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. சேலம்லாம் மழை தான். இப்படி இதிலிருந்து தெற்க போக போக அதை முதலிடம் இப்போ திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கடலூர் பிடித்திருக்கிறது. கடலூர் முதலிடம் பிடித்திருக்கிறது. நாகப்பட்டினம், திருவாரூர் ஆங்காங்கே பிடிச்சிருக்கு. சரி, ஓகே. வரக்கூடிய நாட்கள்ல எப்படி வானிலை அமையும் அப்படின்னு பார்க்கிறோம். நல்லா கூர்ந்து கேட்கணும். எதையாவது யார்கிட்டயாவது போய் தவறுதலா திரித்து கிரித்து சொல்லிவிடக்கூடாது. நீங்க சொன்னாலே அப்படியே மாறிட்டே போகும், சொல்ல வேண்டாம். சொன்னாலே மாறி மாறி தகவல் பெருசா போயிடும். இந்த அறிக்கையை பார்த்து கொள்ளுங்கள் என்று அவர்கள்ட்ட சொல்லிட்டா மிகச்சிறப்பா இருக்கும். அதுதான் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மன்னார் வளைகுடாவிலிருந்து இலங்கையோட தென்கிழக்கு புறம் வரை நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி ஒன்றிணைந்து இன்றைக்கு மாலைக்கு பிறகு அல்லது இன்றைக்கு இரவோ அல்லது நாளை காலைக்குள் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க போகிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதியாக எங்க உருவெடுக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கைக்கு தென் மேற்கே மன்னார் வளைகுடாவின் தெற்கு பகுதி, அதனை ஒட்டியுள்ள இலங்கை பகுதியில், கிட்டத்தட்ட இலங்கையை ஒட்டித்தான். சார் இப்பவே இவ்வளவு மழை பெய்யுது, அப்ப மன்னார் வளைகுடாவில் உருவான அந்த வடக்கு மன்னார் வளைகுடா கிடையாது, தூத்துக்குடியை ஒட்டிய மன்னார் வளைகுடா கிடையாது, இலங்கையை ஒட்டிய கொழும்பு, காலி, கோட்டை, புத்தளம் இதன் அருகிலேயே, புத்தளத்திற்கும் கொழும்புக்கும் இடைப்பட்ட இலங்கையோட பகுதிக்கு அருகில ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகுது. கிட்டத்தட்ட இலங்கையோட தென்மேற்கு பகுதியில். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதற்கு முன்பே இன்றைக்கு இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். மதியம் வரை டெல்டாவில் தொடரும். காலை 11க்கு அப்புறம் 10 மணிக்கு மேல கொஞ்சம் தீவிரம் குறையும் டெல்டாவில். ஏன்னா இந்த மன்னார் வளைகுடாவில் இருக்கிறது கொஞ்சம் தெற்கு நோக்கி நகரும், நகர்ந்து இலங்கைக்கு அருகிலே போயிடும். இலங்கைக்கு அருகிலே போய் அங்க இலங்கைக்கு தென்கிழக்கே இருப்பதும் மேற்கு நோக்கி நகரம். இது தெற்கு நோக்கி நகர, அது மேற்கு நோக்கி நகர, எல்லாம் ஒன்று கூடும் இடம் இலங்கையோட கொழும்பு சுற்றுவட்டார பகுதியாக இருக்கும். அந்த பகுதியில் அமையும். மையமாக வைத்து அடையாளப்படுத்துவதற்காக ஊரை சொல்றேன். அப்ப என்ன செய்யும், இப்ப பெய்து கொண்டிருக்கூடிய டெல்டா மழை, கடலூர் மழையெல்லாம் கொஞ்சம் தீவிரம் குறையும் இன்றைக்கு மதியம். அதே நேரத்தில் தென் மாவட்டங்கள்ல கொஞ்சம் மழை கூடும். தென் மாவட்டங்கள்ல மழை கொஞ்சம் கூடும். அதுலயும் குறிப்பா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கூடி இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு கூடி இருக்கும் மழை. ஆக இப்படி கடலோர பகுதிகளில் பெய்து கொண்டே கொஞ்சம் தீவிரம் குறைந்து கொண்டே இருக்கும். அதனால விலகி போய்விட்டது என்று நீங்க நினைக்க கூடாது. பறந்து விரிந்திருக்கூடிய காற்று சுழற்சி சுருங்கி இலங்கை அருகே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தென்மேற்கு இலங்கை அருகே, தெற்கு இலங்கை அருகே உருவாக போகுது. இதனால அப்புறம் என்ன ஆகும், இலங்கையில பாதிக்கும் மழை, வெள்ளப்பெருக்கு மழை, இலங்கை ஒட்டுமொத்தம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நாளை 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. ஆனா அதே வேளையில டெல்டா மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கடலோர மாவட்டத்தில் மழை பெய்து கொண்டிருக்கும். ஆனா இந்த சென்னைக்கெல்லாம் இப்ப பெருசா எட்டாது, இப்ப எட்டாது. ஆனா மழை இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லா மாவட்டங்களுக்குமே சரி. அப்படியே இப்ப டெல்டாவில் பெய்யுற மழையும் குறைய போகுது. என்ன தெற்கு நோக்கி போய் சுருங்க போகுது, சுருங்கி தீவிரம் அடைஞ்சு வடக்கு நோக்கி நகர போகுது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இதோட மழை விலகி போயிட்டு நினைச்சிடாதீங்க. நாளை இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுத்ததும் இலங்கைக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டு இலங்கையோட தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு பகுதி நோக்கி ஊடாக இலங்கையை கடக்கும். இலங்கையை கடந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இலங்கையோட தமிழர் பகுதிகளுக்கு அருகே திரிகோணமலை மற்றும் முல்லைத்தீவுக்கு அருகிலே வந்து அமையும். வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டி திரிகோணமலை முல்லைத்தீவு அருகே வந்து அமையும். அப்ப என்ன செய்யும்னா 25ஆம் தேதி இரவிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்கள், அதாவது எங்கெங்கெல்லாம் அதிகரிக்கும்னா கன்னியாகுமரி, அதாவது இப்ப மழை இருக்கிறது பெய்து கொண்டே தான் இருக்கும் காலைல 10 மணி வரைக்கும். 10 மணிக்கு அப்புறம் கொஞ்சம் குறையும். குறைந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மாலை வரை கொஞ்சம் மழை இருக்கும் தென்கடலோரம். பிறகு தீவிரமடைந்து இலங்கையை கடந்து அது வடக்கு கிழக்கு மாகாணங்களை ஒட்டிய திரிகோணமலை மற்றும் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு அருகிலே வரும் பொழுது 26ஆம் தேதி 27ஆம் தேதி வந்து அங்கே அமையும். 26ஆம் தேதி தான் கடக்க போகுது, 25ஆம் தேதி தான் அது உள்ளே நுழைய போகுது, 26ஆம் தேதி உள்ள போகும், 27ஆம் தேதி கோடியக்கரை முனைக்கு நெருக்கமாக அது இலங்கையின் வட இலங்கையை ஒட்டி வந்து அமைஞ்சிடும். இதனால என்ன ஆகும்னா இந்த நகர்வு, இந்த தீவிரம் இதெல்லாம் நடக்கிற காரணத்தினால கடலோரத்தில் டெல்டா இருக்கும், டெல்டாவிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர பகுதி, தென் கடலோரம், டெல்டா கடலோரத்தில் மட்டும் மழை பெய்து கொண்டே இருக்கும்.
அப்படியே 26ஆம் தேதி மழை படிப்படியாக தீவிரமடையும் வரக்கூடிய புதன்கிழமையிலிருந்து. அப்ப இன்றைக்கு தீவிரம் படிப்படியாக குறைஞ்சி நாளை கொஞ்சம் இல்லாமல் இருப்பது போல் இருக்கும். அப்புறம் புதன்கிழமையிலிருந்து படிப்படியாக மழை அதிகரிக்கும். அதிகரித்து வட இலங்கை வந்து வரக்கூடிய புதன்கிழமை 26ஆம் தேதி வட இலங்கையை அடையும். வட இலங்கைன்னு சொல்வதை விட வடகிழக்கு இலங்கை திரிகோணமலையை ஒட்டி வந்து அமையும். பிறகு இந்த நிகழ்வு 27ஆம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்ட மழையையும் தென்கடலோர மாவட்ட மழையையும் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டும். அப்படியே அது 27 இரவிலிருந்து, மதியத்திலிருந்து, 27ஆம் தேதி வியாழக்கிழமை மதியத்திலிருந்து தொடர் மழைப்பொழிவாக மாறிவிடும் டெல்டாவிற்கு. புரியுதுங்களா? அப்ப இன்றிலிருந்து இன்று செவ்வாயும் புதனும் கொஞ்சம் மழை குறைஞ்சிருக்கும், ஆனால் இருந்து கொண்டிருக்கும். வியாழக்கிழமையிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் ஒட்டுமொத்த டெல்டா, அப்புறம் படிப்படியாக காரைக்கால், மயிலாடுதுறையை தாண்டி அப்படியே கடலூர்லாம் அப்படியே மழைப்பொழிவு ஸ்லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். 27ஆம் தேதியிலிருந்து 27 6ஆம் தேதியும் மழை இருக்கும். நான் சொல்றது 27ஆம் தேதி மதியத்திலிருந்து தொடர் மழைப்பொழிவு ஆரம்பிக்க போகுது. அந்த மழைப்பொழிவு, இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து மண்டலமாகி அது திரிகோணமலையிலிருந்து சென்னை வரைக்கும் தமிழ்நாட்டின் கரையை ஒட்டியே வடக்கே நோக்கி நகரும். தமிழ்நாட்டின் கரைக்கு எவ்வளவு தூரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுமார் 50 கிலோமீட்டர்லேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் நகரும். அதிகபட்சமாக 75 கிலோமீட்டர் தொலைவில் நகரும், அவ்வளவுதான். 100 கிலோமீட்டர் கூட போகாது. கரையிலிருந்து 75 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் தொலைவிலேயே இது வடக்கு நோக்கி நகரும். இந்த வடக்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே 27ஆம் தேதி டெல்டாவில் தொடங்குற மழை அன்றைக்கு இரவே ஒட்டுமொத்த வடகடலோரமும் தொடங்கிடும். 28, 29 ரெண்டு நாளும் தொடர் மழைப்பொழிவு. 28, 29 ஒட்டுமொத்த டெல்டா முதல் 27 தொடங்குற மழை தொடர்ந்து அப்படியே சீராக அதிகரிச்சுட்டே இருக்கும். 28, 29 ரெண்டு நாளும் தொடர்ச்சியாக டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் நான் ஸ்டாப்பா தொடர்ச்சியா மழை பெய்து கொண்டே இருக்கும். 24 + 24 ஒரு 48 மணி நேரம், அதுல ஒரு இன்னொரு 12 மணி நேரம் சேர்த்துக்கணும். ஒரு 40, ஒரு 60 மணி நேரம் மழை தொடர்ச்சியாக ஒரு 60 மணி நேரம் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்க போகிறது. இதுல இறுதியில சென்னையை விட்டு விலகிறது 30ஆம் தேதி தான் விலகும். டெல்டாவுக்கு வடக்கே போறது 29ஆம் தேதி, சென்னைக்கு வடக்க போறது 30ஆம் தேதி. ஆகவே டெல்டா மாவட்டங்களுக்கு 27ஆம் தேதி முதல் 27, 28, 29 3 நாள் தொடர்மழை. சென்னைக்கு 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் தொடர் மழை.
தொடர்ச்சியா மழை பொழியும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. திரிகோணமலையை ஒட்டி வர்றது 26ஆம் தேதி. யாழ்ப்பாணத்துக்கு மிக நெருக்கமாக கோடியக்கரைக்கு நேர் கிழக்கே 50 கிலோமீட்டர் வர்றது 27ஆம் தேதி. 27 நெருங்கி 29 விலகும் டெல்டாவிற்கு. வடகடலோரத்துக்கு 28 நெருங்கி 30 விலகும். ஆக எல்லா மாவட்டங்களுக்குமே 2-2.5 நாள் தொடர் மழை பொழிவு இருக்கு. இப்ப பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை எல்லாமே சாம்பிள்னு வச்சுங்க. சாம்பிள்னா பயந்துடாதீங்க. நாம இன்னைக்கு சொல்லலைங்க. நாம் வந்து 9 டிகிரிங்கிறது இந்த திரிகோணமலை, 12 டிகிரி என்பது சென்னைக்கு தெற்கு புறம் மாமல்லபுரம் இந்த பகுதி தான் நம்ம 12 டிகிரி இதுக்குள்ளதான் வரும். தமிழ்நாட்டை கரை கடக்குன்னு தான் சொன்னோம். அது நம்ம எந்த மாற்றமும் மாற்றவே இல்லை. ஒரு மாதமா இதை தான் சொல்லிட்டு இருக்கோம். இதை அதாவது கிட்டத்தட்ட 25 நாளா ஒன்று தான். உலகத்தில் உள்ள எல்லா வல்லரசு நாடுகளின் வானிலை மாதிரிகள் தான் மாற்றி மாற்றி காட்டுது. இன்னைக்கு வரைக்கும் காட்டுது, இப்பையும் காட்டுது, நாளைக்கும் காட்டும் போல தான் தெரிகிறது. என்ன தெரியுது? அந்த தாய்லாந்து வளைகுடா தாண்டி மலேசியாவிற்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய மலாக்கா ஜலசந்தியில இருக்கக்கூடிய நிகழ்வு தான் தீவிரமடைஞ்சு வரும்னு சொல்லியிருக்காங்க. அது இப்போ வராது, அது டிசம்பர் 1ஆம் தேதிக்கு மேல வரக்கூடியது. அங்கிருந்து இன்னொரு நிகழ்வோட சேர்ந்து வரும். அதுக்கு முன்னாடி இலங்கை கிட்ட இருக்கிறது இப்படியும் நடக்கலாம்னு சொல்லி ஒரு 4 நாளாவது வீடியோ போட்டு அந்த மாதிரி அமைகிறது. அதே தான் நம்ம உறுதிப்பட சொல்லிட்டே இருக்கோம். எது எங்கே வந்தாலும் தமிழ்நாட்டு தான் பாதிக்கும் மழை, பாதிக்கும் மழை, மழை பாதிப்பு, காற்று அச்சம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருக்கோம். திரும்ப திரும்ப சொல்றோம். மழை எதிர்நோக்கி இருப்பவர்கள் நிச்சயமா மழை கண்டிப்பா கிடைக்கும். வட கடலோரம்லாம் நீங்க எதிர்பார்ப்பதை விட அதிகமாக கிடைக்கும். இப்போ தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் இதுவரைக்கும் கிடைச்சிருக்க மழை இல்லாமல் இன்னும் கொடுக்கும். அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய 27, 28, 29 மாவட்ட தேதிகள் எல்லாம் கொடுக்கும். அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும். இதுல வடகடலோரம் டெல்டா முதல் திருவள்ளூர் வரைக்கும் நிறைய நிறைய இன்னொரு நிறைய சேர்த்துக்குங்க, நிறைய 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 மழை. அதோட அளவு என்னன்னு நான் வரக்கூடிய நாட்களை நம்ம சொல்றேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்க. ஆகவே இதுவரைக்கும் நம்ம 2 நிறைய தான் போட்டிருந்தோம். இப்போ இன்னொரு கூடுதலாக ஒரு நிறைய சேர்த்திருக்கேன். நிறைய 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 மழை கடலோர மாவட்டங்களின் கடைமடை பகுதி, கடலோர பகுதி நிறைய மழை வந்து சேரும். கடல் ஓரத்தில் மழை நிறைய பொழியும். உள்பகுதியிலிருந்து நிறைய மழை கடல் ஓரத்திற்கு வரும். 28, 29 மிகுந்த எச்சரிக்கை அதீத மழைப்பொழிவிற்கு டெல்டா மாவட்டங்கள் முதல் திருவள்ளூர் மாவட்டம் வரை என்பதை தெரிவித்து, அச்சமோ பீதியோ கொள்ளாமல் நிதானமாக முன்னெச்சரிக்கை என்பது வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுதல் தான் முன்னெச்சரிக்கை. அதே போல நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், பல நாளாக சொல்லிட்டே இருக்கோம், காவிரி போன்ற மணல் திட்டுகளில் வசிப்பதை தவிர்க்க வேண்டும், இப்படிதான் நம்ம சொல்லிட்டே இருக்கோம். அதே போல இந்த நிகழ்வு புயல் கிடையாது, ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்கலாம். புயலாக மாறினாலும் மார்ஜின் புயலாக தான் இருக்கும். 65 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தரையிலிருந்து கடலுக்கு போகும். அது ஒன்று நினைச்சுக்கங்க. தரையிலிருந்து கடலுக்குள்ள போகும் காத்து, காத்தோட தான் மழை பெய்யும். தரையிலிருந்து கடலுக்கு போகும் காத்து.
புயலுக்கு காற்று போகும், புயல் வடக்கு நோக்கி போகும், கரையை ஒட்டி போகும், நிறைய மழை தரும். இதை தான் நீங்க நினைச்சுக்கணும். ஆகவே அடுத்த அறிக்கையில விரிவாக சமர்ப்பிக்கிறேன். இன்னும் உள் மாவட்டங்களுக்கெல்லாம் எப்படி மழை இருக்கு என்பதை இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அச்சமோ பீதியே வேண்டாம். நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்போது புயல் என்று சொல்லிவிடாதீர். காற்று பாதிப்பில்லாத நிறைய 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 மழை தரும் நிகழ்வு என்று சொல்லுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.